தமிழகத்தினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கும் ஜனநாயக கடமையை முறையாக பின்பற்றக்கூடிய வாக்காளர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இன்றைய தினம் தேர்தல் கமிஷனால் மக்களை நேரடியாக சந்தித்து அவருடைய ஜனநாயக வாக்கு உரிமையை நிலைநிறுத்தும் பொருட்டு வீடு வீடாக 3 கட்டமாக வந்து அவர்களை நிரந்தரமான வாக்காளர் பதிவாக கொண்டு வருவதற்காக ஒரு பெரும் முயற்சியினை தேர்தல் ஆணையமானது எடுத்திருக்கின்றது. இதன் முதல் கட்டமாக பீகார் போன்ற மாநிலத்திலே எடுத்து அது மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறுகின்ற பொழுது இதுவரைக்கும் அங்கு வாக்காளர்கள் பதிவேடுகளை பதிவு செய்ததற்கு பின்னால் எந்த ஒரு சாதாரண வாக்குச்சாவடியிலும் கூட என்னுடைய வாக்கு விடுபட்டு விட்டதென்றோ அல்லது முறைகேடாக பல்வேறு ஆட்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றோ இன்றைய பொதுவாக எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய யாருமே விமர்சனத்திற்கு வரவில்லை. எந்த விதமான புகார்களோ ஆட்சேபனைகளோ அங்கே இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதற்கப்புறம் இது ஒரு 13 மாநிலங்களில் முதல் கட்டமாக அதில் தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் அனைத்திலுமே இது போன்ற ஒரு நடைமுறை வருகின்ற பொழுது மற்ற மாநிலங்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்கின்றது. காரணம், அங்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடியதிலே எந்த இடத்திலும் முறைகேடாக வாக்காளர்கள் வாக்குகள் திருடப்பட்டு விடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் மத்திய அரசு இதில் எந்த பங்களிப்பும் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது மோடி சர்க்கார்னோ அல்லது மோடி திட்டமிட்டு இதை வாக்குகளை எல்லாம் இது பண்ணுறதுனால தன்னுடைய ஆட்சி வந்துவிடும் என்பதற்காக ஒரு திட்டமிட்ட மறைமுக சதி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நான் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு நகரத்தில் நான் வசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு பொருளாதார சூழ்நிலைகளை முன்னிலைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஒரு வீட்டிலே குடியிருக்க முடியும். அப்படி குடியிருக்கக்கூடியவர்கள் வாடகை வீடாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவருடைய பொருளாதார ரீதியான சிரமங்களினாலும் வேலை தொடர்பாகவும் அவர்கள் வீடு மாற்றம் செய்வது மிகப்பெரிய கடினமாக இருக்கின்றது. அதை ஏற்படுகின்ற பொழுது அவருடைய அடிப்படையாக இருப்பது எரிபொருள். அந்த எரிபொருள் என்கின்ற அந்த கேஸ் இணைப்பை முதல்ல அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா அத்தியாவசியம். அதற்கு அடுத்ததாக அவர்கள் பதிவு செய்வது என்ன? குடிமை பொருள்கள், ரேஷன் கார்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மூன்றாவதாக ஆதார் இணைப்பு. இதை மூன்றையும் செய்யக்கூடிய இந்த மக்கள் அவருடைய வாக்காளர் அடையாள அட்டையோ அல்லது வேறு வேறு விதமான வங்கி பரிவர்த்தனைகளையோ உடனடியாக மாற்றுவதில்லை. இது 2003, 2009 காலகட்டங்களிலே வாக்காளர் பட்டியலை வைத்துக்கொண்டு அவ்வப்போது புதிய இணைப்புகளை அவர்கள் பூர்த்துகின்றார்கள். ஒருவருக்கு 18 வயது பூர்த்தி அடைந்து விட்டது என்று சொன்னால் உடனடியாக அவர்கள் 6 என்கின்ற ஒரு படிவத்தை பூர்த்தி செய்தால் அவர்களுக்கு அந்த புதிய வாக்காளர்கள் அவங்க வந்துடுறாங்க. ஆனால் அதே நேரத்திலே இடமாற்றம் பண்ணி எனக்கு வாக்கு அங்கு இல்லை என்பதற்காக படிவம் 6ஐவோ அல்லது படிவம் 7ஐவோ பூர்த்தி செய்தாலும் கூட அதை இணைப்பதற்கு தேர்தல் அலுவலர்களோ அந்த பகுதியை சார்ந்தவர்களோ விடுபட்ட வாக்காளர்களை இணைக்கின்ற பணியிலேயோ அவர்கள் ஈடுபடுவதில்லை. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருப்பது மட்டுமல்ல, ஒரு வீட்டினுடைய முகவரி ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு 10 கீழ் ஏ என்கின்ற ஒரு வீடு இருக்கின்றது, ஒரு முகவரி இருக்கின்றது என்று சொன்னால் அந்த முகவரியிலே 8க்கும் மேற்பட்ட வீடுகள் சிட்டிக்குள்ளார இருக்கு. ஒரு காம்பவுண்டுக்குள்ளார 8 வீடுகள் இருக்குது. ஆனால் ஒரே முகவரி இருக்கும். ஆனால் 8 வீட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த முகவரியை சார்ந்தவங்க வேறு வேறு பகுதியிலிருந்து இங்கே வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஓட்டு போடும்போது மட்டும் அந்த ஏற்கனவே இருந்த பகுதியில் போய் இந்த வார்டில் இருக்கக்கூடியவங்க அங்கே போய் ஓட்டு போடுறாங்க. இப்படி ஓட்டு போடுவதில் இவங்க இடமாற்றம் ஆகியிருக்கின்ற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சிகளோ இந்த தேர்தல் அனுபவத்தை முன்னிலைப்படுத்தி அவர்கள் அதை அடித்தலோ திருத்தலோ செய்வதற்கு நிறைய முறைகேடுகள் செய்வதற்கு அது வாய்ப்பாக உருவாகிவிட்டது. ஆக இந்த SIR என்கின்ற இந்த ஒரு வாக்கு உரிமை பணிக்காக நாம் முன்னுரிமை கொடுத்து 3 முறை வருகின்றார்கள் நம்முடைய பகுதிக்கு. இப்பொழுது நான் இந்த பகுதியிலே இல்லை, வேறு பகுதிக்கு சென்று விட்டேன் என்று சொன்னால் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய வாக்கை நான் அங்கே கேன்சல் பண்ணிட்டு புதிய வாக்காளருக்கு அங்கே போடுறதுல உரிமை இருக்குது. யாரும் ரிஸ்க் எடுத்துக்கிறது கிடையாது. அது ஓட்டு தானே வந்தால் போட்டுக்கலாம், ஓட்டு இருந்தால் போடுவோம், இல்லைன்னா என்ன பண்ண முடியுங்கிற ஒரு சூழலை உருவாக்கி விடுவதை விட ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர்கள் இப்போவே சில இடங்களில் இருக்குது. ஒரு வார்டில் ஒரு எலெக்ஷனில் நிற்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களோ குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களோ அந்த பகுதியில் பெரும்பான்மையாக இருந்தால் அந்த பகுதியில் நாம் ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம் என்பதற்காக சில குறிப்பிட்ட பகுதிகள், கோவை என்று எடுத்துக்கொண்டால் வின்சன் ரோடு, திருமால் வீதி, அல்லது கோட்டைமேடு, அல்லது உக்கடம், அல்லது கரும்புக்கடை, அல்லது குனியமுத்தூர், அல்லது செல்வபுரம், இது போன்ற பகுதிகளில் நான் மதத்தை சொல்வதாக நீங்கள் நினைத்து கொள்ளக்கூடாது. அங்கே இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய வாக்கை சரியாக அவர்கள் பயன்படுத்துகின்ற காரணத்தினாலே வீடு மாற்றம் செய்தால் உடனடியாக அதை அவர்கள் பதிவு செய்வதன் மூலமாக அவருடைய வாக்குரிமை பாதுகாக்கப்படுகிறது.
அவர்கள் சொல்லக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த சமூகம் ஏற்படுத்தி கொள்கிறது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தேர்தல் என்பது கணக்கெடுப்பிற்கு மக்களாகிய வாக்குரிமை பெற்ற ஒருவரும் தன்னுடைய விரலின் மூலமாக ஜனநாயகத்தை காக்க முடியும் என்று சொன்னால், இந்த SIR என்கின்ற இந்த வீட்டு கணக்கெடுக்கும் பணியிலே வருகின்ற பொழுது முழு ஒத்துழைப்பு தந்தால் மட்டுமே நாம் திருட்டு வாக்காளர்களை விலக்க முடியும். இனி ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். ரேஷன் கார்டில் அம்மா பேரில் இருக்குது, அம்மா தவறிட்டாங்கன்னு சொன்னால் உடனடியாக போய் அம்மா இறந்துட்டாங்கங்கிறத பதிவு பண்ணி, எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அதை இணைப்பு போட்டு ரேஷன் கார்டில் செய்யக்கூடிய இந்த பெண்கள் முகவரி மாறுகின்ற பொழுது கேஸ் இணைப்பை உடனடியாக மாற்றுகின்றவர்கள், தன்னுடைய பள்ளிக்கூட குழந்தைகளுடைய படிப்பை அந்த பகுதியில் ஆரம்ப பாடசாலையில் சேர்த்தக்கூடிய அந்த குழந்தைகளை உயர்நிலை வகுப்புக்கு சேர்க்கின்ற பொழுது காட்டக்கூடிய ஆர்வத்தினை இந்த வாக்கு வருகின்றவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அலுவலர்களுக்கு பணி நிமித்தம் சிரமம் கொடுக்காமல் நாம் கடமையை நிறைவேற்றணும் என்று சொன்னால் திருட்டு ஓட்டுகள் தடுக்கப்படும், தடம் மாறியவருடைய வாக்குகள் சிதைக்கப்படும், இறந்தவர்களுடைய வாக்குகள் அதிலிருந்து நீக்கப்படும். இது போன்ற காரணம் மட்டுமல்ல, ஊடுருவல் மூலமாக ஆதார் எண்களை பெற்றுக்கொண்டு பல்வேறு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் கூட இங்கே வாக்கு வங்கி வைத்தால் அவர்கள் இங்கேயும் ஓட்டு போடுவார்கள், பீகாரிலும் ஓட்டு போடுவார்கள், அவன் பஞ்சாபிலும் ஓட்டு போடுவான், அஸ்ஸாமிலும் ஓட்டு போடுவான். இதை நிவர்த்தி செய்து நம்மவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வாக்கு உரிமையை நிலைநிறுத்துவதற்காக இந்த SIR பணிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதை தமிழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் ஏதோ ஆட்சிக்கு களங்கம் விளைவிப்பதைப் போல மத்திய அரசோ தேர்தல் ஆணையமோ கொண்டு வரக்கூடிய இது போன்ற சட்டங்களையும் விதிமுறைகளையும் ஏற்க மறுக்கக்கூடிய இவர்கள் தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை மட்டுமே பரப்பிக்கொண்டு ஒரு அரசை குறை கூறிக்கொண்டு இருக்கக்கூடிய இவர்கள் இப்பொழுது எடுக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கி, இந்த முறைகேடுகளை தவிர்க்கின்ற இந்த SIR சரியாக வரும் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடியதிலே சாதி ரீதியாக கணக்கெடுப்பு எடுத்தாலும் கூட நம்முடைய தமிழகம் நிச்சயமாக ஒரு ஜனநாயக கடமைக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இந்த SIR என்பதற்கு ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் அரசிற்கு விடுக்கின்றோம். ஒரு முறை ஒருவர் தன்னுடைய இருப்பிடத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக வீட்டினுடைய முகவரி, அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கிட்ட இவங்க வந்து இத்தனை நாட்களாக இங்கே குடியிருக்கின்றார்கள், ஆகவே இவர்களுக்கு வந்து நீங்கள் கேஸ் இணைப்பை இணைப்பதில் எனக்கு ஆட்சேபனை சான்று கொடுப்பதைப் போல குடியிருப்பு சான்றிதழை பெற்றுக்கொண்டு அவர்கள் அடுத்தடுத்து அரசனுடைய திட்டங்களுக்கு வருகின்ற பொழுது இதை ஒரே அமைப்பிலே கொண்டு வர வேண்டும். மத்திய அரசோ மாநில அரசோ செய்ய வேண்டிய கடமை, ஒரு முறை ஒருவன் தன்னுடைய இணைப்புச் சான்றிதழ், அது குடியுரிமை பொருளாக இருந்தாலும் சரி, ஆதார் எண்ணாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் ஒருமுகத்தன்மையிலே கொண்டு வந்து ஒரு தடவை பதிவு செய்தால் அனைத்துமே அவனுடைய பாஸ்போர்ட் ஆகட்டும், விசாவாகட்டும், எதுவாக இருந்தாலும், வங்கியாக இருந்தாலும் ஒரே பரிவர்த்தனைக்குள் ஒரே அடையாளத்தின் கீழ் அனைத்தையும் கொண்டு வந்தால் நிச்சய மக்களுக்கு சிரமமின்றி இந்த பணி வெற்றி பெறும் என்பதனை இந்த நேரத்தில் கொண்டு அரசும் இதற்கு செவிசாய்க்க வேண்டும், ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.